அனைவருக்கும் வணக்கம். நாம இன்றைக்கு இந்த காணொளியில ஹஸ்தம் நட்சத்திரம் பற்றிதான் பார்க்க போறோம். அஸ்தம் நட்சத்திரம் ஒரு ஜாதகத்திலே எந்த மாதிரியான மாற்றங்களை உருவாக்குகிறது? அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகருக்கு மட்டும்தான் அந்த அமைப்பு இருக்கிறதா? அல்லது அந்த ஜாதகத்துல ஏதேனும் ஒரு கிரகம் ஹஸ்த நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது எந்த மாதிரியான மாற்றங்களை ஜாதகத்தில் பெறுகிறார் அப்படின்னு பார்ப்போம். ஒரு ஜாதகத்துல ஹஸ்த நட்சத்திரத்தில் எந்த கிரகம் வேண்டுமானாலும் இருக்கலாம். சந்திரன் ஹஸ்தத்தில் இருக்கும் பொழுது அவருடைய ஜென்மராசி நட்சத்திரமாக கன்னிராசி ஹஸ்தம் நட்சத்திரம் என்று சொல்றோம். அப்படி இல்லாமல் ஒரு ஜாதகத்தில் சூரியனோ சுக்கிரனோ புதனோ அல்லது சனி, ராகு, கேது, குரு இந்த மாதிரி ஏதோ ஒரு கிரகங்கள் இருக்கும் பொழுது அப்பவும் அந்த ஜாதகத்துல அஸ்த நட்சத்திரம் தாக்கத்தை உருவாக்குகிறது. எந்த மாதிரி அந்த தாக்கத்தை உருவாக்குவது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவா ஒரு ஜாதகத்துல சந்திரன் நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது அந்த ஜாதகர் ஏதேனும் ஒரு விஷயங்களில் சந்திரன் சார்ந்து வீக்காகவும் சந்திரன் சார்ந்து நல்ல ஒரு வளத்தோடு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஒரு ஜாதகத்துல சந்திரன் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது அந்த ஜாதகர் பொருளாதார சார்ந்த பிரச்சனைகளோ அல்லது குழந்தைகள், அதுலயும் குறிப்பா ஆண் குழந்தைகள் சார்ந்த பிரச்சனையை அனுபவிக்க நேரிடும். ஏதாவது ஒரு விஷயம் அவருக்கு பிளஸ் அல்லது மைனஸாக இருக்கும். சில பேருக்கு குழந்தைகள் சிறப்பாக இருப்பாங்க, சில பேருக்கு குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, குழந்தை நல்லபடியா இருக்கும். ஆனால் அவர்களின் பொருளாதாரத்துல ரொம்ப ரொம்ப கஷ்டத்துல இருப்பாங்க. உதாரணமாக ஒரு ஜாதகத்துல ஹஸ்த நட்சத்திரத்தில் சனி இருக்குமேயானால் அந்த ஜாதகரினுடைய சித்தப்பா அல்லது அண்ணன் செல்வ செழிப்பா இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஒரு ஜாதகத்துல செவ்வாய் என்கிற கிரகம் அஸ்தம் நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது அவர் சுயமா தொழில் பண்றதை விட வேலைக்கு போகும்போது அவருக்கு நல்ல பயன் கொடுக்கும். குரு ஹஸ்தத்தில் இருக்குது. அப்படியானால் அவருக்கு வந்து ஆசிரியர் தொழில் அல்லது நெய் விற்பனை பண்றது போன்ற குரு சார்ந்த விஷயங்களை மேற்கொள்ளும் பொழுது அவருக்கு சிறப்பாயிருக்கும். செவ்வாய் குரு மாதிரி புதன் இருக்கும் பொழுது பேச்சு எழுத்து ஒப்பனை இது போன்ற விஷயங்கள் மேற்கொள்ளும் பொழுது அவங்களுக்கு சிறப்பாயிருக்கலாம். சுக்கிரன் இருக்கும் பொழுது வெள்ளி ஜவுளிகள் இது போன்ற வியாபாரங்களை மேற்கொள்றது அல்லது சிறந்த பணிகள் கேடும்போது அது உங்களுக்கு சிறப்பாக அமையும். சூரியன் இருக்கும்போது அரசு சார்ந்த தொழிலில்லாத காலகட்டங்கள் அப்போ அவருக்கு சிறப்பாக அமையும். இதுவே கேது இருக்கும் பொழுது ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் நாம் ஈடுபடும்போது சிறப்பாயிருக்கும்.
ராகு இருந்தால் வெளிநாடு ரசாயனத் துறையில் இது போன்ற தொழிலாளர் ஈடுபடும்போது அது உங்கள் சிறப்பாக அமையும். நீங்கள் மேலும் தகவல் தெரிந்து கொள்ள அல்லது இந்த ஜாதக அமைப்பு உடையவங்க எப்படி வாழ்வார்கள் அப்படின்னு தெரிந்து கொள்ள உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி.